என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறை உன்னுடன் சேர்ந்து இறையை நம்பி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். இருப்பது யார், இருக்க போவது யார்? இருப்பது இறைவன், இருக்க போவதும் இறைவன். ஏன்னா இருப்பது என்பது நிச்சயம், இருக்க போவது டெம்பரவரி. அதுதான் நம்ப. இந்த பூமி இருக்கும், இருப்பது நம்மளும் இருப்போம், இருக்க போகுது. ஆனால் கடைசியில் எப்போதுமே இருப்பது யார் என்றால் பரம்பொருளான சிம்மன் நாராயணன். இருக்கும் வரை நீ என்ன செய்தாய்? உனக்கு செஞ்சது இல்லை, வீடு பங்களா காரு, இங்கே போனால் பார்த்தா இது சாப்பிட்டா அதெல்லாம் இல்லை. இருக்கும் வரை இறைக்காக செய்தது என்ன? இறைன்றது ரெண்டு அர்த்தம் உண்டு. நீ வயிற்றுக்கு சாப்பிட்றது இறை தான். இறை என்பது உன்னை படைத்து காத்து ரட்சித்து காப்பாற்றி உனக்கு சூப்பர்வைசர் வேலை பண்ணிட்டு இருக்கான் பாருங்கள், மேனேஜர் வேலை. நீ என்ன செய்கிற ஏது செய்கிற, மேலாண்மை அதிகாரியாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறான் இறைவன். இருப்பது நிச்சயம், இருக்க போவது நிச்சயம். யார்? அவன்தான். நம்ம இருக்க போவது அந்த இருப்பதை நினச்சாதான் எவ்வளோ நாள் இருக்க போகிறோன்றது விதி பிரகாரம், கர்ம வினையின் பிரகாரம் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக இருந்து வாழ்ந்து இறைவன் திருவடியை அடைய வேண்டும். இந்த இருப்பதை நம்ம இருக பிடிச்சிக்கணும். சிக்கனை பிடித்தேன் செங்கன் மாலேன்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி, உன் திருவடியை கொடுத்துட்டா கண்ணா, உன் திருவடியை எனக்கு எனக்கு தான் எனக்கு தான்னு சொந்தம் கொண்டாடணும். அப்படி சொந்தம் கொண்டாடினாங்கிற கோபியார்களும் கோபர்களும். யசோதை கண்ணன் எனக்கு தான் சொந்தம்னு நினச்சா, கண்ணன் சொன்னால் நான் பரமாத்மா, நான் யாரை தேடி போனாலும் எல்லாருடைய இதயத்தையும் இதயவாசியாக இந்த இதயத்தையே கோயில் கட்டியிருக்கா வா, அவளுக்கு தான் நான் தேடி தேடி போகிறேன்றது. வெண்ணெய் ஏன் திருடி நான் கண்ணன்? அது மாதிரி மனசு வெண்மையாக இருக்கணும். எல்லா மனசையும் திருடணும்னு ஆசைப்படுறான் கண்ணன். அதனால தான் வெண்ணெயை திருடி நம்மளுக்கு அதை ஒரு உதாரணமாக எடுத்து சொல்லி வழிகாட்டினான். புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். புரிதல் வேணும் வாழ்க்கையில். ஒன்றை நீ முதல்ல புரிஞ்சிக்கோ, அப்புறம் உன்னை சார்ந்தவாளை புரிஞ்சிக்கோ. பெற்றவள்கிட்ட உண்மையாக இரு, பெற்றோர்கள்ட்ட பொய் சொல்லாதீங்க. அது எந்த வயசில் இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கும் சரி வயசானவளாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் முதல் தெய்வம்.
அதனால் நீ இருப்பது இருக்க போவது எவ்வளோ நாள் என்பது கேள்விக்குறி. இருப்பது இருக்கும், இருக்க போவது எவ்வளோ நாள், எப்படி, எங்கு, எதனால், யாரால் என்ற கேள்வி ஆத்ம விசாரணை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ பண்ணச்சே உன் நிலை மாறும். பற்றறுத்து அகமடக்கி பதிவு கொண்டு சாகாத கல்வி கொடு குணசீலன். யார் அந்த குணசீலன்? பரம்பொருளான சிவநாராயணன். பற்றை அறு, பற்றை பற்று. பந்தபாசங்கள் லோகத்தில் இருக்க அனைத்துமே அனித்தியம். அந்த பற்றை விடு, பற்றை பற்று, எம்பெருமான் திருவடியை பற்று. அது அந்த தேவையில்லாத பற்றை அகற்றி இந்த பற்றிற்கு பற்றக்கூடிய புத்தியை கொடுக்கிறவன் பரம்பொருளான் சிவன் நாராயணன். உணர்ந்து கொள்வோம். உணர்ந்து கொண்டு நாம் நம் வாழ்வை கொடுத்த வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வோம். இறை உணர்வுடன், இறை சிந்தனையுடன் அனுபவித்து வாழ்வோம்னா சாப்பிட்றது, போகிறது, குமாரம் அடிக்கிறது, இப்போ என்னென்னவோ வருது, இப்போ சீட்டு கீட்டு அப்படி என்னென்னவோ வருது. அப்படிலாம் வாழ்க்கை இல்லை. இறைவன் நினச்சி இறைவனோடு ஐக்கியப்பட்டு வாழ வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. அப்படி தான் வாழணும்னு சொல்கிறதே தவிர கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என வாழாமல் இறை உணர்வுடன், இறை நம்பிக்கையுடன் நாமும் வாழ, நம்மை சார்ந்தவர்களும் வாழ, அனைவரும் வாழ, ஜீவராசிகளுக்கு தொந்தரவுகள் ஏற்படுத்தாமல் அவர்களை நம்மால் முடிந்த அளவிற்கு உதவி நன்மை செய்ய வேண்டும். முடியலையா தொந்தரவு பண்ணாது, இது பாவமாக போயிடும். என்னைக்கு இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, தவறு என்று செய்தால் மரணம் வரும் தருவாயில் செய்த குற்றங்கள் அனைத்தும் ஸ்க்ரீன் மாதிரி வரும். இது யாரும் விதிவிலக்கே கிடையாது. அதை நம்ம அனுபவித்து சொல்கிறதுக்குள்ளே நம்ம பிராணன் போயிடும். அதெல்லாம் இருக்கும் வரை இறைக்காக, உன்னை படைத்தவனுக்காக, உன்னை காத்து ரட்சித்து இந்த அளவுக்கு உனக்கு சரீரத்தை கொடுத்துருக்கேன், அதுக்கு முதல்ல நன்றி கடன் பட்டவன் நீ. அப்புறம் காரு, பங்களா, வீடு, ஏரோப்ளேனு, கப்பல், அதெல்லாம் இது சரியில்லை யாரெல்லாம் எப்படி அனுபவிக்க முடியும்? மூட்டை மூட்டை அரிசின்னு சாப்பிட முடியலன்னா சுகர்னு காரில் இருந்து இது சுகர் இருக்குது, நீ நடந்தான் போனோம்னா காரை பார்த்து தான் உட்காந்துக்கணும். அது மாதிரி எதுவுமே வேண்டாம், எல்லாமே நீ உன்னை பிடிச்சா எனக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாத்தையும் பிடிச்சா ஒன்றும் கிடைக்காது. அதுதான் ஆழ்வார் சொன்னார். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் கண்ணா நான் உன்னை கண்டுகொண்டேன் என்று சொன்னான். அது மாதிரி திருந்தி வாழ்வோம், உணர்ந்து வாழ்வோம், உத்தமன் திருவடியை பற்றிக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.